வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நல்ல குறைந்த விலையில் டிராக்டர் ப்ளஸ் சோளத்தட்டு அறுக்கக்கூடிய ரீப்பர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பல்வான் 450 எல்லாமே வேலை செஞ்சு ரெடியாக இருக்குது. 2007 மாடல், 45 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. ரீ டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே வேலை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஆயில் பேக்கிங்குமே வந்து மாற்றிருக்காங்க. மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சமாகவே பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் தான் வந்து போகிறதா சொல்லியிருக்காங்க. கிளச் பிளேட் மாற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. வண்டிலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சர்தார் ரீப்பர் இருக்குங்க. சோளத்தட்டாக இருக்கக்கூடிய ரீப்பர். லிஃப்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரோப் டைப் தான். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ரீப்பரோட டிராக்டர் வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டியும் தெளிவாக இருக்குங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஜென்யூனான ரேட்டில் வந்து சொல்லியிருக்காங்க.